ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம சில உயிரினங்களோட ஆண்பால் பெண்பால் பெயர்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆடு. ஆட்டோட ஆண்பால் பார்த்தீங்கன்னா தகர் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்பால் வந்து முறின்னு சொல்லுவாங்க. இதே எருமை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கடா, அதே மாதிரி பெண் வந்து நாகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு மடநாகு, அந்த மடவிளை விடை அப்படிங்கிற பெயரெல்லாம் சொல்லுவோம்ல. ஸோ அதுதான் இளங்காளை, மடநாகு, பசு, எருமை அந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ அதுதான். அண்ட் குரங்கு பார்த்தீங்க அப்படின்னா கடுவன், பெண் வந்து மந்தி. ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நண்டு வந்து அளவன், பெண் வந்து பெடை. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அந்த லாஸ்ட் எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. மாடு வந்து ஏறு காளை, பெண் வந்து நாகுன்னு சொல்லுவாங்க, ஆணுன்னு சொல்லுவாங்க. மானுக்கு வந்து கலை அப்படிங்கிறது ஆண்பால், பிணை அப்படிங்கிறது பெண்பால். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இப்போ நடந்த எக்ஸாம் குரூப் 4ல் கேட்ட கொஷின். அண்ட் யானைக்கு வந்து களிறு, அதுக்கப்புறம் பெண் அப்படின்னா பிடி. ஸோ இதுவும் நமக்கு நல்லா தெரியும். கோழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவல்னு சொல்லுவாங்க, பெண் வந்து பெட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டேட்டா. உங்களுக்கான கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவுளி. ஓகேவா? ஸோ இவிழி அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது எது? இவிழி அப்படின்னு அதோட பொருள் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.